ஒரு சிறிய கிராமம், மண் சாலைகள், எளிய மக்கள் அந்த கிராமத்தில். Kanchi Mahaperiyava வழக்கம் போல் நடந்து வருகிறார். காலில் செருப்பு இல்லை, கையில் தண்டம், முகத்தில் அமைதி. அப்போது ஒரு ஏழை பெண் கூட்டத்திலிருந்து ஓடி வந்தாள். அவளின் கண்களில் கண்ணீர். பெரியவா, என் கணவன் தீவிரமாக உடல்நலக்குறைவு, மருந்துக்கு கூட பணம் இல்லை. அந்த பெண் கேட்டு முடிக்கும் முன்பே பெரியவா நின்றார். சிறிது நேரம் அமைதியாக அந்த பெண்ணை பார்த்தார். பின்னர் மெதுவாகச் சொன்னார், கவலை வேண்டாம், எல்லாம் பார்த்து கொள்ளப்பட்டு விட்டது. அருகில் இருந்தவர்களிடம் எதுவும் சொல்லவில்லை, பணம் எடுத்துக்கொள்ளவில்லை, அந்த பெண்ணிடமும் ஒரு காசு கூட கொடுக்கவில்லை. ஆனால் அந்த நாள் மாலை அந்த பெண்ணின் வீட்டிற்கு ஒரு அந்நியர் வந்தார். மருந்து, உணவு, மருத்துவர் எல்லாம் ஏற்பாடு. அடுத்த சில நாட்களில் அந்த பெண்ணின் கணவன் முழுமையாக குணமடைந்தார். பின்னர் கிராம மக்கள் புரிந்து கொண்டார்கள், பெரியவா செய்யும் அருள் அறியப்படாமல் நடக்கும், ஆனால் அதன் விளைவு மட்டும் அழியாதது. அதனால்தான் பெரியவா சொன்னார், நான் எதுவும் செய்வதில்லை, எல்லாம் அவனின் செயல் என்று.